அனைத்து ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவுல திருச்செந்தூர் முருகப்பெருமானை செவ்வாய் தோஷம் விலக இந்த முறையில் வழிபாடுங்கள், அனைத்து பிரச்சனைகளும் தீருங்க. அதான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ தொகுப்புல நம்ம முழுமையா பார்க்க போறோம். ஏன்னா எப்பொழுதுமே பாத்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில முன்னேற்றத்திற்கு ஏதாவது தடைகள் நம்மளுக்கு வந்துகிட்டே இருக்கும். அதுலயும் பாத்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் காரிய தடைகள், அதே மாதிரி நம்ம எந்த விஷயமும் எந்த செயலையும் நம்ம செயல்படுத்தணும் அப்படின்னு நினைப்போம். அது பாத்தீங்கன்னா நடக்காம தள்ளி போய்கிட்டே இருக்கும். இப்ப இந்த தோஷங்கள் அப்படின்றனால ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமானது இருக்குங்க. ஏன்னா இப்ப புத்திர தோஷம் இருக்கும், இப்ப சனியினால ஏற்படக்கூடிய தோஷங்கள், அதே மாதிரி இந்த செவ்வாய் தோஷம் இருந்துச்சுன்னா திருமண தடைகளும் பாத்தீங்கன்னா தள்ளி போய்கிட்டே இருக்கும் அவங்களுக்கு. அதனால நீங்க உங்க வீட்டிலேயே ரொம்ப சுலபமா நீங்க செய்து மற்றவர்களுக்கு இந்த பொருளை தானமா கொடுங்க. ரொம்ப எளிமையானதுதான். இதை நீங்க தானம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா இந்த தோஷத்துடைய பலன் இல்லைங்க, இதோடைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். பலன்ற போது பாத்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த செவ்வாய் தோஷத்தினால நல்லதும் இருக்கும், கெட்ட பலன்களும் இருக்கும். அது மாதிரி கெட்ட பலன்கள் வந்து குறைய ஆரம்பிக்கும். அதனால நீங்க உங்க வீட்டில இருந்து செய்து இந்த பொருள்களை நீங்க தானமா கொடுத்துட்டு வாங்க. இப்போ உங்கள்ல ஒரு சிலர் வந்து நம்ம வந்து சொல்லுவோம், பல பதிவுகள்ல நம்ம சொல்லியிருப்போம், உங்களுக்கு பிடித்த முருகப்பெருமானை நினைத்து நீங்க வழிபாடு செய்துட்டு இதை கோயில்லையும் நீங்க பிரசாதமா செஞ்சு கொடுக்கலாம். இல்லைன்னா உங்க வீட்டு பக்கத்துல உள்ளவங்களுக்கு யாருக்காவது ஒரு பத்து பேர் அஞ்சு பேருக்கு நீங்க கொடுக்கலாம். ஏன்னா நம்ம தலைப்பு வந்து சொல்ற மாதிரி நம்ம திருச்செந்தூர் முருகரை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதனால நீங்க திருச்செந்தூர் முருகரை உங்களுக்கு பிடித்த முருகப்பெருமானை, ஏன்னா எனக்கு திருச்செந்தூர் முருகரை பிடிக்கும், அதனாலதான் நம்ம தலைப்புல எல்லாம் பாத்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகர் அப்படின்னு நம்ம ஆரம்பிப்போம். இப்போ உங்களுக்கு எந்த முருகப்பெருமானை பிடிக்குமோ அவர்கிட்ட நீங்க மனதார வேண்டிக்கோங்க. இல்லைன்னா உங்க வீட்டு பூஜை அறையிலேயே, ஏன்னா இது ரொம்ப சுலபமானதுதான், உங்க வீட்டு பூஜை அறையிலேயே நீங்க நெய்வேத்தியமா வச்சு இதை வழிபாடு செய்யுங்க. வழிபாடு செய்துட்டு நீங்க உங்க கையால, இப்ப யாருக்கு திருமண தடைகள் தள்ளி போயிட்டு இருக்கோ அவங்க கையால கொடுங்க. இல்லைன்னா அவங்க அம்மா கொடுக்கலாம். ஏன்னா அவங்க வேலைக்கு போற சூழ்நிலையா இருக்கும், இல்ல அவங்க வெளியில போய் கொடுக்க மாட்டாங்க. அதனால நீங்க நீங்க உங்க பொண்ணுக்காகவோ உங்க பையனுக்காகவோ செய்யலாம். இல்லைன்னா அவங்க கையால செய்து கொடுக்க சொன்னீங்கன்னா அது இன்னமும் சிறப்புங்க. எந்த பொருள் வந்து அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும்னா கோதுமை ரொட்டி, கோதுமை இருக்கு இல்லையா, அந்த கோதுமையில ரொட்டி செய்து தானமா கொடுங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வெள்ளை எள்ளு இருக்கு இல்லையா, அந்த வெள்ளை எள்ளு கலந்து ஒரு இனிப்பு பலகாரம் செய்யுங்க. ஏன்னா இப்ப முறுக்கு செய்வாங்க, சில பேர் எள்ளு உருண்டை செய்வாங்க. ஏன்னா இனிப்புன்னா எள்ளு தான். ஏன்னா முறுக்குன்னா இல்ல லேசா இனிப்பு போட்டு செய்யலாம், இனிப்பு முறுக்கு மாதிரி செய்யலாம்.
அதனால வெள்ளை எள்ளு கலந்த ஏதாவது இனிப்பு பலகாரம் செய்து கொடுங்க. அதே போல துவரம்பருப்பு யாருக்காவது ஒரு நூறு கிராம் ஐம்பது கிராம் அது மாதிரி வாங்கி ஒரு பத்து பேருக்கு தானமா கொடுங்க. இந்த செவ்வாய் தோஷம் விலகுறதுக்கு பரிகாரம் இதே மாதிரி நீங்க கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அதோட கெட்ட பலன்கள் குறைந்து நம்மளுக்கு நல்ல பலன் கிடைக்க ஆரம்பிக்கும். இதை வந்து நீங்க எத்தனை வாரம் செய்யணும்னா நீங்க குறைந்தது ஒரு ஆறு வாரம் செய்துட்டு வாங்க. கட்டாயமா எந்த ஒரு தடைகளா இருந்தாலும் தவிடுபொடியாகி முருகப்பெருமான் உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றி கொடுப்பார். நம்பிக்கையோட இந்த வழிபாடு செய்யுங்க. இந்த வீடியோ தொகுப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்கோங்க.